Maveeran News Channel.
Bharatiya Janata கட்சி சார்பில் தொடர் நீர்மோர் திருவிழா ஐந்தாம் ஆண்டு பதிமூணாம் நாள் தென்சென்னை மாவட்டம் விருகம்பாக்கம் சட்டமன்ற சார்- சட்டமன்ற தொகுதி சார்பாக இன்று சிறப்பு அழைப்பாளராக ஆன்மீக செம்மல், இந்துக்களின் சிம்ம சொப்னம் ஜி ராதாகிருஷ்ணன்ஜி, அமைப்பு சாரா மக்கள் சேவை பிரிவு மாநில தலைவர், பாரதிய ஜனதா கட்சி அவர்கள் வருகை தந்திருந்தார். அவர்கள் பாதசாரிகளுக்கும் பொதுமக்களுக்கும் நீர்மோர் வழங்குவார். அதற்கு முன்பாக அவருக்கு சால்வை அணிவித்து மரியாதை செய்யப்படுகிறது. மாயாஜி அவர்கள் ராதாகிருஷ்ணன் அவர்கள் சால்வை அணிவித்து மரியாதை செய்வார். பாரத் மாதா கி பாரத் மாதா கி ஜெய் ஸ்ரீராம்.
ஜெய். ஜெய். ஜெய் ஸ்ரீராம்.
சிறிது நேரம் ராதாசி அவர்கள் சிற்றுரையாற்றுவார் இந்த நீர்மோர் பந்தலை பற்றி.
பாரதிய ஜனதா கட்சியினுடைய சார்பாக மிகவும் சிறப்பாக நம்முடைய பாசத்திற்குரிய சகோதரர் ராமலிங்கம் ஜி அவர்கள் வழக்கம் போல தொடர்ச்சியாக இந்த கோடையினுடைய வெப்பத்தை தணிக்கக்கூடிய வகையில பொதுமக்களுக்கு நீர்மோர் பந்தல் அமைத்து அவரோடு நம்முடைய சகோதரர்கள் எல்லோரும் இணைந்து இந்த சிறப்பான ஒரு மக்கள் சேவை பணியை செய்து கொண்டிருப்பது மிகவும் பாராட்டத்தக்க ஒரு விஷயம். இந்த பந்தலை பார்க்கிற பொழுது நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒரு உன்னதமான தலைவர்களுடைய டாக்டர் ஷியாம பிரகாஷ் முகர்ஜி அவர்களுடைய படம், அதே போல நம்முடைய கொள்கையினுடைய ஊற்று கண்ணாக விளங்கக்கூடிய மரியாதைக்குரிய பண்டித தீனதயாள் உபாத்யாயாஜி அவர்களுடைய படம், அனைத்திற்கும் மேலாக நம்மையெல்லாம் ஒருங்கிணைக்கக்கூடிய பாரத மாதாவினுடைய திருவுருவப் படமெல்லாம் வைத்து மக்கள் எல்லோரும் இந்த சிந்தனையோடு வாழ வேண்டும் என்கின்ற மிகச் சிறப்பான ஒரு செய்தியையும் சொல்லி, பரோத்ப பரோத்ப பரோத்பகாரம் இதம் சரீரம், பரோத்பகாரம் அதாவது பிறருக்கு உதவி செய்வது, அதற்காகத்தான் கடவுள் இந்த உடலை கொடுத்திருக்கிறான் என்பது நம்முடைய வேதம். அதற்கேற்ப ஒரு சிறிய சேவையை செய்வதற்கு கூட பெரிய மனம் வேண்டும். இவ்வளவு பிரமாண்டமாக தொடர்ச்சியாக ஒரு நாள் நீர்மோர் பந்தல் திறப்பார்கள், தண்ணீர் ஏதோ கொடுக்கும் எண்ணமே பெரிசு, எண்ணங்கள் தான் சிறந்தது. ஆனால் அந்த எண்ணத்தோடு கூட சிறப்பாக செய்யக்கூடிய அந்த செயல் ஆற்றலை இறைவன் இவர்களுக்கெல்லாம் நம்முடைய சகோதரர்களுக்கெல்லாம் கொடுத்திருக்கக்கூடிய காரணத்தினால இந்த பணிகள் மேன்மேலும் சிறக்க வேண்டும். பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த வரைக்கும் மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும். எண்பது சதவீதம் சேவையும் இருபது சதவீதம் அரசியலும் இருக்க வேண்டும் என்கின்ற எண்ணம் கொண்ட கட்சி. இந்த கட்சியில் ஏராளமான சேவை பணிகளை நரேந்திர மோடிஜி அவர்கள் மக்கள் திட்ட பணிகளை மக்களுக்கு இன்னைக்கு அவ்வளவு சேவைகள் செய்வதனுடைய காரணமாக உலகத்தினுடைய மிகப்பெரிய கட்சியாக பாரதிய ஜனதா கட்சி இன்றைக்கு வளர்ந்திருக்கக்கூடிய நிலையை பார்க்கிறோம். பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் தொண்டர்கள் அப்படிலாம் இல்ல, இங்க எல்லோருமே தொண்டர்கள், மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய தொண்டர்கள். மிக சாதாரணமாக ஒரு டீ கடையிலே அல்லது ரயில்வே நிலையத்திலே டீ விற்கக்கூடிய அந்த தொழிலை நான் செய்தேன் என்று பெருமையோடு சொல்லக்கூடிய, இன்று உலகம் மதித்து போற்றக்கூடிய நரேந்திர மோடிஜி அவருடைய ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நம்ம நா- நம்முடைய நாட்டை பார்த்து உலக நாடெல்லாம் வியந்து பார்க்கிறது. உலகத்தினுடைய நான்கு பொருளாதார தலை சிறந்த நாடுகளில் ஒன்றாக பாரதம் திகழ்கிறது. நம்மை யாரும் சீண்ட முடியாது என்கின்ற வகையில் பாகிஸ்தான், அந்த பாகிஸ்தானுடைய எல்லைக்குள் இருநூறு கிலோமீட்டர் சென்று தாக்கி திரும்பக்கூடிய அந்த வலிமை யாரும் கேட்க முடியாது. நோ மீடியேஷன், யாரும் நமக்கு வந்து அறிவுரை சொல்ல முடியாது, நான் வந்து மத்தியஸ்தம் பண்றேன்னு சொல்ல முடியாது. நம்முடைய நாட்டினுடைய சுற்றுலா சென்ற காஷ்மீருக்கு, நம்முடைய நாட்டினுடைய ஒரு பகுதிக்கு சுற்றுலா சென்ற இருபத்தி ஆறு நம்முடைய தேசத்தை சார்ந்த பிரஜைகளை சுட்டுக் கொன்று, நீ இந்துதானா, நீ என்ன மதம் என்று மதத்தினுடைய அடையாளத்தை பார்த்து சுட்டுக் கொன்ற அந்த பயங்கரவாதம், மனைவியின் முன்னே, குழந்தைகளுடைய முன்னே கணவனை சுட்டுக் கொன்ற அந்த படுகோரமான இதயமே இல்லாத அந்த செயலுக்கு பதிலடி கொடுப்பதற்காக தான் ஆபரேஷன் சிந்தூர். இன்னைக்கு வந்து உலக நாடுகள்லாம் பார்க்கிறாங்க, இந்தியாவிற்கு இவ்வளவு வலிமையா. இன்னைக்கு வந்து surface to air, air to surface, எங்க வேணாலும் அடிக்கலாம். உலகத்துல வந்து ராணுவத்தினுடைய மிகப்பெரிய வல்லமை மிக்க, நம்ம நேர துப்பாக்கி போட்டு நேர நேர சண்டை போட வேண்டிய அவசியம் இல்லை. அக்னி ஏவுகணை இருக்கிறது. நம்முடைய அப்துல் கலாம் அவர்கள் உருவாக்கி கொண்டே இருக்கிறது. எந்த பதுங்கு குழியில பதுங்கினாலும் சரி, பங்கர்ல பதுங்கினாலும் சரி, அதையெல்லாம் ஊடுருவி தாக்கி அழிக்கக்கூடிய வலிமை நம்முடைய ராணுவத்துக்கு இருக்கிறது. நம்முடைய ராணுவத்தினுடைய தளபதிகள் ஜெனரல்ஸ் என்ன சொல்றாங்க என்ன சொல்றாங்க இந்த நாட்டினுடைய மக்களை பாதுகாக்கக்கூடிய பொறுப்பை ராணுவம் மேற்கொண்டிருக்கிறது. நரேந்திர மோடிஜி என்ன சொல்லுகிறார்? இந்த நாட்டினுடைய பாதுகாப்புக்காக ராணுவம் எந்த முடிவை வேண்டுமானாலும் எடுத்துக் கொள்ளலாம். பாகிஸ்தானை பாத்தீங்கன்னா ராணுவ தளபதி வந்து அங்க இருக்கக்கூடிய பிரதமரை கொண்டுவான், ஆட்சியை கைப்பற்றிடுவான். இதுதான் அந்த நாட்டுடைய வரலாறு. சீனாவையும், ஏன் சீனா கூட வந்தா சீனாவையும் பாகிஸ்தானையும் ஒன்றாக தாக்கக்கூடிய வலிமை இந்தியாவுக்கு இருக்கிறது. அதனால நாம யாரையும் உடனே யுத்தத்துக்கு வா என்று அழைக்கக்கூடிய எண்ணம் கிடையாது.
நம்மை சீண்டுபவர்களை திருப்பி தாக்கி அடையாளம் தெரியாத அளவில் அழித்தொழிக்கக்கூடிய இந்திய ராணுவம் இன்று உலகத்தினுடைய தலை சிறந்த போற்றக்கூடிய பாராட்டப்படக்கூடிய வியந்து பார்க்கக்கூடிய ராணுவமாக இருந்து கொண்டிருக்கிறது. இன்னும் ஒரு இரண்டாயிரத்தி நாற்பத்தி எட்டு வருகிற பொழுது உலகத்தினுடைய தலை சிறந்த நம்பர் ஒன் நாடு என்பது பாரத நாடு என்ற நிலைமை வரும். அதற்காக நாம் எல்லாம் கடுமையாக உழைப்போம் என்று சொல்லி வாழ்த்தி இருக்கக்கூடிய பொதுமக்கள் எல்லோரும் நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய ராமலிங்கம் ஜி நண்பர்கள் எல்லோருக்கும் ஆதரவளிக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சிறப்பாக பேசிய ராதாசி அவர்களுக்கு நன்றி வாழ்த்துகிறோம். இப்பொழுது ராதாசி அவர்கள் பாதுகாப்பு நீர்மோர் வழங்குவார். அனைவரும் பெற்றுக்கொள்ளுமாறு அன்பு கூறப்படுகிறோம்.
Maveeran news channel இந்த யூடியூப் சேனலை எல்லாருமே பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.